நீங்க ராஜேந்திர சோழனா வருவீங்க, நிச்சயம் வருவீங்க அப்படின்னு சமீபத்துல பாராட்டினார் இல்லையா சீனியர் அமைச்சரும் திமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன். யாரன்னா துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi stalin. அந்த குழந்தையே நீங்க தாங்க அப்படிங்கிற ரீதியில ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காருங்க. சரி, என்ன திடீர்னு இப்படி பாராட்டியிருக்காரு அப்படின்னு விசாரிச்சா எல்லாமே தன்னுடைய வாரிசை ஒட்டி தான் தன்னுடைய தலைவருடைய வாரிசை பாராட்டினாரு அப்படிங்கிறாங்க. அவருடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கதிரானந்த் லேட்டஸ்டா வேலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து மூன்று இரண்டு தொகுதிகளாக இப்படி பிரித்து வேலூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக திரு கதிரானந்தை நியமிச்சிருக்கு அறிவாலயங்க. தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக திரு ஏ பி நந்தகுமாருங்க. இதுல காட்பாடி கேவி குப்பம் இரண்டு தொகுதிகளுக்கு தான் பொறுப்பாளராக மாறியிருக்காரு கதிரானந்துங்க. காட்பாடி துரைமுருகன் அவருடைய தொகுதி, கேவி குப்பம் அவங்களுடைய சொந்த ஊரு, பிறந்த வளர்ந்தது, நிறைய உறவுகள் இருக்கு. ஸோ இந்த இரண்டு இடத்திலும் பொறுப்பாளராக ஆனா அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு கதிரானந்துக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அங்க தலைமை கிட்ட பேசி, குறிப்பா முதலமைச்சர்கிட்ட பேசி, தம்பி நான் இறுதி கட்டத்துல இருக்கேன், ஆஹ் என்னுடைய குடும்பத்துக்கும் ஒரு நல்ல வழிகாட்டணும், நீங்க எங்களுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சில விஷயங்களை கண்ணீர் மல்க கேட்டிருந்தாரு. கட்சிக்காக பாடுபட்டவர், மிக முக்கியமானவர், சீனியர்களையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு தான் துணை முதலமைச்சரும் சில விஷயங்களை பகிர்ந்தாரு. அதன் தொடர்ச்சியாக தான் துரைமுருகன் அவர்களுடைய மகனுக்கு இந்த பொறுப்பாளர் பொறுப்பும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அறிவாலய தலைமை அங்க நெருக்கமானவர்கள் மூலமாக தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்துல திரு ஏ பி நந்தகுமார், திரு கதிரானந்த் ரெண்டு பேருக்கு இடையில வேலூர் மாவட்டத்துல அரசியல் முரண்கள், ஆஹ் மோதல்கள்லாம் இருக்கு. இனிமே யார் பெரியவர், யாருக்கு முன்னிலை கொடுப்பது அப்படின்னு இந்த உட்கட்சி வார் உச்சத்தை அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. எத்தனை பரபரப்பத்தான் பாக்குறது அப்படின்னு நொந்தபடி பதற்றம் குறையாம பேசுறாங்க வேலூர் உடன்பிறப்புகள்.